அரசாங்கம். இது சரி, நீங்க கடன் வாங்குனீங்க, என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? நாம் 100 ஏரி திட்டத்தை கொண்டாந்தோம், நல்ல சாலைகளை போட்டோம், நல்ல பாலங்களை கட்டி கொடுத்தோம், நிறைய கல்லூரிகளை கொடுத்தோம். நான் இவ்வளவு கல்லூரி திறந்திருக்கிறேன், ஒரு அரசு கல்லூரியா உங்களால கொண்டு வர முடிஞ்சுதா? ஒரு அரசு கல்லூரி கூட கொண்டு வர முடியல. ஒரு அரசு கல்லூரி வரும் என்றால் 400 கோடி தேவை. 400 கோடி இருந்தா தான் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடியும். ஒரு அரசு கலை கல்லூரி என்றால் சுமார் 20 கோடி வேணும். பாலிடெக்னிக் கல்லூரினா 35 கோடி வேணும். இப்படி பல கல்லூரிகளை திறந்து அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து கட்டடத்தை கட்டி இன்றைக்கு மாணவர்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இவ்வளவு கடன் வாங்கி என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஒண்ணுமே செய்யல. அதிமுக ஆட்சியில் கொரோனா காலம் ஒரு வருஷம் யாரையும் ஒருவர் ஒருவர் பார்க்க முடியல. ஒரு கடுமையான வைரஸ் நோய், வைரஸ் பரவி இருந்தது, கொரோனா வைரஸ் பரவி இருந்தது. அது கொடிய நோய், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஓர் ஆண்டு அதிமுக அரசாங்கம்.